ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது பன்னிரெண்டாம் வகுப்பு முதல் பாடம் அணிகள் மற்றும் அணிக்கோவைகளின் பயன்பாடுகள் பயிற்சி ஒன்று புள்ளி ஒன்றில் நாலாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். நாலாவது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? ஏ is equal to அஞ்சு மூணு கழித்தல் ஒன்று கழித்தல் ரெண்டு எனில் ஏ ஸ்கொயர் கழித்தல் மூணு ஏ கழித்தல் ஏழு I two is equal to பூஜ்ஜியம் ரெண்டு என காட்டுக. இதன் மூலம் ஏ இன்வர்ஸை காண்கன்னு கேட்டுக்கிறாங்க. அப்போ ஃபஸ்ட்டு ஏ குத்துக்கிறதை எடுத்து எழுதுங்க. ஏ is equal to அஞ்சு மூணு கழித்தல் ஒன்று கழித்தல் ரெண்டு. அதுக்கப்புறம் இது சமன்பாடு கொடுத்துக்கிறாங்களே, இது எடுத்து எழுதுங்க. ஏ ஸ்கொயர் கழித்தல் மூணு ஏ கழித்தல் seven I two is equal to பூஜ்ஜியம் ரெண்டு. அப்போ ஃபஸ்ட்டு நம்ம ஏ ஸ்கொயர் கண்டுபிடிக்கலாமா? அப்போது ஏ ஸ்கொயர்னால் இது ரெண்டு முறை போட்டு நம்ம பெருக்கணும். அப்போது அஞ்சு மூணு கழித்தல் ஒன்று கழித்தல் ரெண்டு, மறுபடியும் அஞ்சு மூணு கழித்தல் ஒன்று கழித்தல் ரெண்டு. அப்போ பெருக்குனிங்கன்னா அஞ்சு அஞ்சு இருபத்தஞ்சு, மூணு மூணு, இங்கே கழித்தல் மூணு. அதுக்கப்புறம் பெருக்கணும் ஐமூ பதினஞ்சு, மூ ரெண்டு ஆறு, இங்கே கழித்தல்னால கழித்தல் ஆறு, ஓர் அஞ்சு அஞ்சு கழித்தல் அஞ்சு, ரெண்டு ஒன்று ரெண்டு, இங்கே கூட்டல் ஆகிடும், அப்போ கூட்டல் ரெண்டு. அதுக்கப்புறம் ஒரு மூணு மூணு கழித்தல் மூணு, ரெண்டு ரெண்டு நாலு கூட்டல் ஆகிடும், கூட்டல் நாலு. அப்போது இது சுருக்குனிங்கன்னா இருபத்தஞ்சில் மூணு போச்சுன்னா இருபத்தி ரெண்டு, பதினஞ்சில் ஆறு போச்சுன்னா ஒம்பது, அஞ்சில் ரெண்டு போச்சுன்னா கழித்தல் மூணு, நாலில் மூணு போச்சுன்னா ஒன்று. அப்போ இது ஏ ஸ்கொயர். அப்போ ஏ ஸ்கொயர் கண்டுபிடிச்சிட்டோமா? மூணு ஏ செவன் ஐ டூ. இதுக்கு இது முழுமைப்படுத்தலாம். என்ன சொல்லியிருக்காங்க? ஏ ஸ்கொயர் கழித்தல் மூணு ஏ கழித்தல் ஏழு I two is equal to பூஜ்ஜியம். நம்ம ஏ ஸ்கொயர் என்ன கண்டுபிடிச்சோம்? இருபத்தி ரெண்டு ஒம்பது கழித்தல் மூணு ஒன்று கழித்தல் இது மூணு. ஏ என்ன சொல்லியிருந்தாங்க? அஞ்சு மூணு கழித்தல் ஒன்று கழித்தல் ரெண்டு, அதுக்கப்புறம் கழித்தல் ஏழு, ஐ டூனா என்னது? ஒன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்றுன்னு வரும். Is equal to ஓ டூனா பூஜ்ஜியம் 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 பூஜ்ஜியம். இது உள்ளே பெருக்கிடலாம் ஃபஸ்ட்டு, இது குத்துக்கிறது. அப்போது இருபத்தி ரெண்டு ஒம்பது கழித்தல் மூணு ஒன்று. அப்போ உள்ளே பெருக்கிட்டிங்கன்னா கழித்தல் அப்படியே இருக்கட்டும். மூவஞ்சு பதினஞ்சு, மூணு ஒம்பது, மூ ஒன்று மூணு, அப்போ கழித்தல் மூணு, மூ ரெண்டு ஆறு கழித்தல் ஆறு. அதுக்கப்புறம் கழித்த ஏழால் பெருக்கிட்டிங்கன்னா கழித்தல் எப்படி இருக்கட்டும். ஏழு ஒன்று ஏழு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஏழு பூஜ்ஜியம் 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 பூஜ்ஜியம்.
அதுக்கப்புறம் பாருங்கள், இது கழித்தலில் தானே இருக்கப்போ இருபத்தி ரெண்டு கழித்தல் பதினஞ்சு கழித்தல் ஏழு, அடுத்தது ஒம்பது கழித்தல் ஒம்பது கழித்தல் பூஜ்ஜியம், அடுத்தது கழித்தல் மூணு கழித்தல் கழித்தல் கூட்டல் ஆகிடும். அப்போ கூட்டல் மூணு இது பூஜ்ஜியம் ஆகிடும். அதுக்கப்புறம் ஒன்று கழித்தல் கழித்தல் கூட்டல் ஆறுன்னு வரும், இது கழித்தல் ஏழுன்னு வரும். Is equal to பூஜ்ஜியம் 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 பூஜ்ஜியம். அப்போது இது பாருங்கள், பதினஞ்சும் ஏழு கூட்டிங்கன்னா இருபத்தி ரெண்டு. அப்போ கழித்தல் இருபத்தி ரெண்டு கூட்டல் இருபத்தி ரெண்டு பூஜ்ஜியம் ஆகிடும். ஒம்பதில் ஒம்பது போச்சுன்னா பூஜ்ஜியம், அப்போ இதுவும் பூஜ்ஜியம். மூணில் மூணு போச்சுன்னா பூஜ்ஜியம், இதுவும் பூஜ்ஜியம். ஏழில் ஆறு ஒன்று போட்டிங்கன்னா ஏழு, ஏழு ஏழு போச்சுன்னா பூஜ்ஜியம். அப்போ என்ன வருது? இதுவும் எல்லாம் பூஜ்ஜியம் தானே வருது. பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். இது என்ன வருது? ஓ டூ. எனவே நிரூபிக்கப்பட்டது. இதுலேருந்து ஏ இன்வெர்ஸ் காணலன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நம்ம ஃபஸ்ட்டு அந்த சமன்பாடு எடுத்து எழுதலாம். ஏ ஸ்கொயர் கழித்தல் மூணு ஏ கழித்தல் ஏழு I two is equal to O two. அப்போது ஏ இன்வெர்ஸால் நம்ம இதில் பெருக்கணும். அப்போது பின் புறமாக ஏ இன்வெர்ஸால் பெருக்க. அப்போது எல்லாத்துலேயும் நம்ம ஏ இன்வெர்ஸால் பெருக்கணும். ஸ்கொயர் பெருக்கல் ஏ இன்வெர்ஸ் கழித்தல் மூணு ஏ ஏ இன்வெர்ஸ் கழித்தல் ஏழு I two A inverse is equal to இது பூஜ்ஜியம் கூட்டினா பூஜ்ஜியமே தான் ஏ இன்வெர்ஸ். இப்போ ஏ ஸ்கொயரை நம்ம எப்படி எழுதலாம்? ரெண்டு ஏவாக எழுதலாமா? அப்போ ஏ ஏ ஏ இன்வெர்ஸ் ரெண்டு ஏ எழுதுனா ஒன்று இதில் சேர்த்துட்டோம். அதுக்கப்புறம் கழித்தல் மூணு ஏ ஏ இன்வெர்ஸ்னால் ஐன்னு நம்ம குறிப்போம், அதனால த இந்த மாதிரி எழுதலாம். அதுக்கப்புறம் கழி ஐ டூவோட ஏ இன்வெர்ஸ் நீங்கள் பெருக்குனீங்கன்னா ஏ இன்வெர்ஸ் தான் உங்களுக்கு வரும். அதனால A inverse is equal to பூஜ்ஜியம். பாருங்கள், ஏ ஏ இன்வெர்ஸ்னால் நம்ம ஐன்னு எழுதலாமா? அதுக்கும் இது இதுக்கும் அதே மாதிரி இதான் ஐன்னு நம்ம எழுதலாம். அப்போது ஏஐ கழித்தல் மூணு ஐ கழித்தல் ஏழு A inverse is equal to பூஜ்ஜியம். அப்போது இதில் ஐனா கூட இது ஏவே தான் வரும். இது மூணு ஐ நம்ம வச்சுக்கலாம், கழித்தல் மூணு ஐ. இது கழித்தல் இருக்கிறது அந்த சைடு போச்சுன்னா கூட்டலாக மாறிடுமா? அப்போ கூட்டல் ஏழு ஏ இன்வெர்ஸ். இது பாருங்கள், இங்கே பெருக்கல்ல இருக்குது, இந்த சைடு வந்துச்சுன்னா வகுத்தலாக மாறுமா? அப்போது ஏ இன்வெர்ஸ் மூணு ஐ, இது ப்ராக்கெட்டில் எழுதிக்கோங்க, ஒன்று பை ஏழு வகுத்தலாக மாறினா இப்படி போட்டுக்கோங்க ஏ இன்வெர்ஸ். அப்போ நம்ம இதை மாற்றி எழுதிடலாமா? A inverse is equal to ஒன்று பை ஏழு ஏ கழித்தல் மூணு I. A inverse is equal to ஒன்று பை ஏழு ஏ கொஷினில் என்ன சொல்லியிருந்தாங்க? அஞ்சு மூணு கழித்தல் ஒன்று கழித்தல் ரெண்டு.
கழித்தல் மூணு, ஐ என்னது ஒன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று. அப்போது A inverse is equal to ஒன்று பை ஏழு அஞ்சு மூணு கழித்தல் ஒன்று கழித்தல் ரெண்டு. இது மூணால் நீங்கள் உள்ளே பெருக்கிட்டிங்கன்னா மூணு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மூணுன்னு வரும். அதுக்கப்புறம் இது கழிச்சிடுங்க, ஒன்று பை ஏழு அஞ்சு கழித்தல் மூணு மூணு கழித்தல் பூஜ்ஜியம் கழித்தல் ஒன்று கழித்தல் பூஜ்ஜியம் கழித்தல் ரெண்டு கழித்தல் மூணு. அப்போது A inverse is equal to ஒன்று பை ஏழு அஞ்சில் மூணு போச்சுன்னா ரெண்டு, மூணில் பூஜ்ஜியம் போச்சுன்னா மூணு, கழித்தல் ஒன்றில் பூஜ்ஜியம் போச்சுன்னா கழித்தல் ஒன்று, கழித்தல் ரெண்டும் கழித்தல் மூணு கூட்டினீங்கன்னா கழித்தல் அஞ்சு. அப்போது தேர்ஃபோர் இது ஏ இன்வர்ஸ் தானே. அப்போது நம்ம ஏ இன்வர்ஸ் கண்டுபிடிச்சோம். அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். நாலாவதுக்கு முடிஞ்சிச்சு. புரிஞ்சுதுங்களா?